ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகாபெரிவா சரணம். இன்று ஒரு விசேஷ
இந்த ஒரு நாளானது
எத்தனையோ உயிர்களின் வாழ்க்கையை முழுக்க மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அதிக சக்தியை கொண்ட ஒரு நாளாக இருக்கும். இந்த ஒரு நாள் பல உயிர்கள் மட்டுமல்ல, மனிதர்களுடைய வாழ்க்கையும் மாற்றி அமைக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளாக நிச்சயமாக இருக்கும். இந்த ஒரு நாளானது சூரிய பகவானின் அனுகிரகத்தையும்
நேரடியாக பூமிக்கு
பூமிக்கு இறங்கக்கூடிய அந்த நிமிடங்கள் தான் இந்த ஒரு நாளோட சிறப்பாக இருக்கும்.
அப்படிப்பட்ட இந்த ஒரு நேரத்தில்
உங்களுடைய வாழ்க்கையில இப்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகள், துரோகங்கள், தடைகள்
என அனைத்தும் நீங்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த ஒரு நாளில் நீங்கள் செய்ய போகின்ற இந்த ஒரு செயலானது சூரிய பகவானால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கிறது. எனவே இதை நீங்கள் தவறாமல் நீங்கள் செய்து பாருங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி பிரச்சனைகளை முழுமையாக தீர்த்துவிடும். இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில நடந்த துன்பங்கள், இந்த சப்தமி நாள் மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதனுடைய காரணம் என்ன தெரியுமா? பலருடைய வாழ்க்கையில நம்பியவங்க உங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு போயிருப்பாங்க. வீட்டில் அமைதி இல்லாமல் இருக்கும். உங்களுடைய வேலைகள் ஏதாவது ஒரு வேலைகளை தொடங்கினாலும் சரி, ஏதாவது ஒரு முயற்சிகளை நீங்கள் செய்தாலும் சரி, அதில் ஏதாவது ஒரு தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். பணவரவு வருவதற்கான தடைகள் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். தொழிலையும் சரி, வியாபாரத்திலையும் நல்ல விதமான லாபங்கள் உங்களுக்கு கிடைக்காது. முன்ன மாதிரி உங்களுக்கு இந்த ஒரு ஆண்டானது அந்த அளவுக்கு விசேஷமாக இருக்காது. இதனை நினைத்து நீங்கள் புலம்பிக் கொண்டு இருப்பீங்க. எத்தனை முறைகள் முயற்சி செய்தாலும் உங்களுக்கு மனநிறைவானது ஏற்படவே ஏற்படாது. மனதில் ஏதாவது ஒரு பாரங்களை சுமந்து கொண்டே இருப்பீங்க. அந்த பாரங்கள் எப்பொழுது இறக்கி வைக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியை உங்களுக்குள்ளேயே நீங்கள் கேட்பீங்க. குடும்பத்தில் உங்கள் கூட இருந்தவங்களுக்கு கூட ஆதரவு கிடைக்காம இருக்கும். உங்கள் குடும்பத்தில் தான் நீங்கள் இருப்பீங்க, இருந்தாலும் உங்களுடைய குடும்பம் உங்களுக்கு ஆதரவு அளிக்காது. ஆனால் நீங்கள் தான் கடின உழைப்பு பார்ப்பீங்க. கடின உழைப்பு பார்த்து அந்த பணம் மட்டும் உங்களுக்கு தேவைப்படும். இருந்தாலும் உங்களுக்கு குடும்பத்தில் அன்பாக இருக்கட்டும், பாசமாக இருக்கட்டும், எதுவும் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்காமல் இருக்கும். இது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். திசை தெரியாமல் தவிக்கக்கூடிய நிலை கூட உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். கண்ணே திரும்பாத கண் திருஷ்டி, சாபங்கள், கர்மாக்கள், இது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி எடுத்து மிக பெரிய ஒரு பிரச்சனைகளுக்கு உங்களை ஆளாக்கும். இதெல்லாம் இந்த சூரிய பகவானின் அவகாச காலம் என்று வேதங்கள் சொல்லுகிறது. இந்த சூரிய பகவானின் அவகாச காலங்களில் தான் உங்களுக்கு இவ்வளவு பெரிய கெடுதல்கள் நடந்திருக்கிறதாம். ஆனால் இந்த ஒரு நாளானது உங்களுடைய கர்மத்தை நேரடியாக உருக்கக்கூடிய ஒரு நாளாக நிச்சயமாக இருக்கும். எனவே இந்த ஒரு நாளை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த ஒரு நாளை நம்ம செய்கின்ற சின்ன சின்ன செயல்கள் கூட நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட இந்த சப்தமி நாளோட சிறப்பு என்ன அப்படின்னா, இன்று நம்ம செய்ய போகிற எந்த ஒரு பூஜை, தானம், துதியும் எதுவாக நம்ம செய்தோம் அப்படின்னா ஏழு மடங்குக்கு இதனுடைய பலனை வந்து அதிகமாக கொடுக்கும். கர்ம சாபங்களை முழுமையாக நீக்கிவிடும். துரோகம் செய்தவங்க அனைவருமே தாக தாமாகவே அவங்க உங்களுடைய வாழ்க்கையை விட்டு நிச்சயமாக விலகி விடுவாங்க. தீய சக்திகள் உங்களை விட்டு அகன்று விடும். உடல்ல மன ஆர் உங்கள் உடல் அளவிலும் சரி, மன அளவிலும் சரி, ஆன்மீக அளவிலும் சரி பாதுகாப்பானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். எதிரிகள் எவ்வளவு பேர் இருந்தாலும் அவர்கள் அனைவரும் உங்களை விட்டு விலகுவாங்க. மறைக்கப்பட்ட அதிர்ஷ்ட கதவு உங்களுக்கு இந்த ஒரு நாளில் திறக்கப்படும். இதையே இந்த ரத சப்தமி, அச்சல சப்தமி, சூரிய சப்தமி என்றும் இந்த ஒரு சப்தமியை மூன்று விதமாக அழைத்து கொண்டு இருக்காங்க. அதுவும் முக்கியமாக இந்த சப்தமி இரவில் நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு பூஜை, அதுவும் வீட்டிலேயே சூரிய பகவானுக்கு இரவு நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய பூஜை. நேரம் மாலை இல்லைன்னா இரவு நேரத்தில் நீங்கள் செய்யலாம். இதை செய்யக்கூடிய திசை எதுவாக இருக்க வேண்டும் என்றால் கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி நீங்கள் அமர்ந்து கொண்டு இந்த ஒரு செயலை நீங்கள் செய்வது மிகவும் நல்லது. இந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள்: ஒரே ஒரு செம்பில் தட்டு தண்ணீர். ஒரு செம்பு இருக்கல்லவா, அந்த செம்பை எடுத்து தட்டுக்கு மேலே நீங்கள் தண்ணீரை ஊற்றி வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக சிவப்பு நிற பூ, சிவப்பு நிற சாந்து, ஒரு நெய் தீபம், ஒரு ஒம்பது தீபம் எது இருந்தாலும் மிகவும் சிறப்பு. சூரியன் படமோ இல்லைனா சூரியனுக்குரிய படமோ இல்லைனா சிவப்பு குங்குமம் போட்டவோ எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றை நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்து வைத்துக்கொண்டு இந்த தீபத்தை எந்த திசையில் ஏற்ற வேண்டும் என்றால் கிழக்கு நோக்கி இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றணும். இப்படி கிழக்கு நோக்கி இந்த ஒரு தீபத்தை ஏற்றும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் நடந்து நடக்கும். அந்த அளவுக்கு நன்மைகள் இந்த ஒரு தீபத்தில் இருக்கும். அதுவும் இந்த கிழக்கு நோக்கி இந்த நெய் தீபத்தை ஏற்றும் பொழுது ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். சூரிய பகவானின் ஆசீர்வாதம் முழுமையாக உங்களுக்கு கிடைத்துவிடும். வடக்கு நோக்கி எண்ணெய் தீபத்தை ஏற்றும் பொழுது செல்வ வரமானது உங்களை தேடி கொட்டி கிடக்கும். கடன் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் முழுமையாக தீர்ந்துவிடும். ஆனால் ஒருபோதும் தெற்கு திசை நோக்கி ஏற்றவே கூடாது. இது இன்று மட்டுமல்ல, எல்லா எல்லா நாட்களிலும் நீங்கள் தெற்கு திசையை நோக்கி இந்த தீபத்தை ஏற்றவே கூடாது. தெற்கு திசை நோக்கி எந்த விதமான நல்ல காரியங்களையும் நீங்கள் தொடங்கக்கூடாது. அப்படி தொடங்குனீங்க அப்படின்னா அது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு கெடுதல்களை நிச்சயமாக ஏற்படுத்தும். மேற்கு நோக்கி நீங்கள் ஏற்றுறீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் அமைதி கிடைக்கும். இந்த மூன்று திசையில் உங்களுக்கு எந்த திசையில் ஏற்றுனா உங்களுக்கு நன்மைகள் வேண்டுமோ அந்த ஒரு திசையில் நீங்கள் ஏற்றி அதை வந்து நீங்கள் இந்த ஒரு நாளில் பயன்பெறணும். இதனுடைய சிறப்பு வழிமுறை என்ன அப்படின்னா, கிழக்கு நோக்கி ஒரே ஒரு நெய் தீபத்தை மட்டும் ஏற்றினால் போதும். இதுவே சூரிய பகவானின் நேரடியான ஒரு ஒளியை உங்களுக்குள்ள ஏற்படுத்தும். கிழக்கு திசை அப்படிங்கிறது சூரிய பகவான் உதிக்கின்ற ஒரு திசை. இந்த உதிக்கின்ற இந்த ஒரு நே இந்த ஒரு திசையை பார்த்து நம்ம ஏற்றக்கூடிய ஒரு தீபம் மிகப்பெரிய அளவில் நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கும். அந்த அளவுக்கு சக்தி இந்த ஒரு தீபத்தில் இருக்கு. எனவே இந்த ஒரு தீபத்தை நீங்கள் கிழக்கு நோக்கி ஏற்றி விடுங்கள். அடுத்ததாக செய்ய வேண்டிய மந்திர ஜபம், அதுவும் சூரிய அஷ்டோத்திரம் இல்லை. சூரிய அஷ்டோத்திரம் இல்லை அப்படின்னாலும் இந்த ஒரு மந்திரமானது போதும். இது சூரிய பகவானினா சூரிய பகவானின் ஆற்றலை நமக்குள்ளே கொண்டு வந்துவிடும். சூரிய பகவானை நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய முழு தடைகளையும் அகற்றி விடுவார். அந்த அளவுக்கு இந்த ஒரு மந்திரமானது அதிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறும் பொழுது கர்மத்தை உடனடியாக உருக்கிவிடும். தீய சக்திகளை உங்களுடைய வீட்டிலிருந்தும் உங்களை உங்களை சுற்றி இருக்கக்கூடிய தீய சக்திகளும் உடனடியாக விலக்கி மனக்குறைபாடுகளை கரைத்துவிடும். அதிர்ஷ்ட கதவுகளை திறக்கும். அந்த அளவுக்கு சக்தி இந்த சூரிய பகவானுக்கு இந்த ஒரு நாளில் இருக்கு. ஆனால் இந்த ஒரு நாளில் நீங்கள் மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதான் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு செயலாக கூறப்பட்டு வருகிறது.
நெய் தீபத்தை நேரடியாக பார்க்கணும். நெய் தீபத்தை நேரடியாக பார்த்துவிட்டு உங்களுடைய கைகள் இரண்டையும் ஒன்றாக இணைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இணைத்து வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். ஆழ்ந்த மூச்சை இழுத்து விட்டு அடுத்ததாக மெதுவாக இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் மெது மெதுவாக சொல்ல வேண்டும். அவசரம் இல்லாமல் மிகவும் மென்மையுடன் மெதுவாக சொல்ல வேண்டும். அப்படி நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். அதே போல் இந்த ஒரு மந்திரத்தை கூறுவதற்கு முன்பாக நீங்கள் ஏற்ற வேண்டிய ஒரு தீபமானது இருக்கிறது. ஏற்கனவே சொன்ன செம்பு தட்டு இருக்குல்லவா, அந்த செம்பு தட்டில் சிறிதளவுக்கு தண்ணீர் ஊற்றி கொண்டாலும் போதும். சிறிதளவுக்கு தண்ணீரை ஊற்றி கொண்டு சிவப்பு நிற பூ இருந்தால் மிகவும் நல்லதாக இருக்கும். அப்படிப்பட்ட சிவப்பு நிற பூ எந்த பூவாக இருந்தாலும் சரி, சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூவை எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துவிட்டு அதற்கப்புறமாக நெய் தீபத்தை ஏற்றணும். இந்த நெய் தீபமானது ஒம்பது எண்ணிக்கையில் நீங்கள் வைத்து ஏற்றணும். வட்டமாக நீங்கள் ஒம்பது எண்ணிக்கையில் வைத்து இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றணும். அப்படி ஒம்பது எண்ணிக்கையில் வைத்து நடுவில் அந்த சிவப்பு நிற பூவை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த தட்டு, அந்த செம்பு தட்டு நீங்கள் எடுத்திருப்பீங்க அல்லவா, அந்த செம்பு தட்டில் நீங்கள் தண்ணீரை நிரப்பிக் கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு போதுமான அளவுக்கு வேண்டுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணீரை நிரப்பி ஒம்பது எண்ணிக்கையில் இந்த நெய் தீபத்தை நீங்கள் ஏற்றிவிட்டு அதற்கப்புறமா அதற்கு நடுவில் இந்த சிவப்பு நிற பூக்களை நீங்கள் வைக்க வேண்டும். வைத்துவிட்டு இந்த ஒரு தீபத்தை, இந்த தட்டில் ஏற்றுகின்ற இந்த ஒரு தீபத்தை எடுத்து சூரியனுடைய படத்திற்கு முன்பாகவோ இல்லைன்னா சிவப்பு குங்குமப்பூ, சிவப்பு குங்கும படமானது இருக்கும் அல்லவா, அந்த படத்திற்கு முன்பாவது நீங்கள் எடுத்து வையுங்க. இந்த ரெண்டு படமும் இல்லை அப்படின்னு கூறுபவங்க உங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய போட்டோவை எடுத்து வைத்து அதற்கப்புறம் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் இந்த ஒரு விளக்கை நீங்கள் ஏற்றணும். இதை மட்டும் இந்த ஒரு நாளில் இந்த விளக்கை ஏற்றி விட்டு அதற்கப்புறம் நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை கூற வேண்டும். இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது சூரிய பகவானை உங்களுடைய வீட்டிற்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் தீர்த்து விடுவார். அளவுக்கு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்குது. இந்த சப்தமி இரவில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு ரகசிய பரிகாரங்களும் இருக்குது. முதல்ல இந்த ஒரு மந்திரத்தை பார்த்து விடலாம். அதுக்கப்புறம் அந்த மந்திரத்தை கூறிவிட்டு நாம் செய்ய வேண்டிய ரகசிய பரிகாரங்களை பற்றி முழுமையாக காணலாம். இதுதான் இந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் குறைந்தது நாற்பத்தி எட்டு முறைகள் இந்த ஒரு நாளில் கூற வேண்டும். கிரீம் சூர்யாய நமக, ஓம் கிரீம் சூர்யாய நமக. இதுதான் இந்த ஒரு சக்தி வாய்ந்த சூரிய பகவானின் மந்திரம். எனவே இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக, மெதுவாக, மென்மையாக சூரிய பகவானை நினைத்து அடி வயிற்றிலிருந்து கூறுறீங்களோ அந்த அளவுக்கு சூரிய பகவானுடைய ஆற்றல் உங்களுக்குள்ளே இறங்கும். உங்களுக்கு கேட்கப்படுகின்ற பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள் அனைத்தையுமே நிறைவேற்றி வைப்பார். அந்த அளவுக்கு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கு. இந்த சப்தமியோட இரவுல நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு ரகசிய பரிகாரம் இது மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படும். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு பரிகாரம். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக செய்த சித்தர்களின் ஒரு பழமையான பரிகார முறை. நீலக்கல், அரிசி, தீப பரிகாரம். இந்த மூன்றும் தான் நம்ம இப்பொழுது இந்த ஒரு பரிகாரத்தை பற்றி காணப்போகிறோம். முதல்ல பொருட்கள்: ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி, ஒரே ஒரு தீபம், ஒரு துளசி இலை, ஒரு செம்பு தட்டு. இது இருந்தாலே இந்த ஒரு பொருட்களை வைத்து இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செய்துவிட முடியும். இதை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா, அரிசியை முதல்ல செம்பு தட்டு ஒன்றை எடுத்துக்கொண்டு அதில் அரிசியை நீங்கள் நிரப்பிக் கொள்ள வேண்டும். போதுமான அளவுக்கு நிரப்பிவிட்டு அதற்கு மேலே நீங்கள் துளசி இலையை வைக்கணும். அது ஒரு எண்ணிக்கையிலாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா பதினோரு எண்ணிக்கை, இருபத்தோரு எண்ணிக்கைன்னு நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்து அந்த கைப்பிடி அரிசியை போட்டிங்க அல்லவா, அதற்கு மேலே நீங்கள் துளசி இலையில வைக்க வேண்டும். வைத்துவிட்டு நெய் தீபத்தை ஏற்றி அதற்கு முன் நீங்கள் நெய் தீபத்தை அந்த தட்டுக்கு மே தட்டுக்கு மேலே வைத்தாலும் சரி, இல்லைன்னா அந்த தட்டுக்கு அருகில் வைத்தாலும் சரி, அது உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றது. ஆனால் அந்த தட்டுக்கு மேலே வைத்து கூட நீங்கள் இந்த நெய் தீபத்தை ஏற்றலாம். அதனால் எந்த விதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் ஏற்படாது. எனவே நீங்கள் அரிசி, அதற்கு மேலே துளசி இலைகள், அதற்கு மேலே இந்த ஒரு தீபத்தையும் நீங்கள் வைத்து இந்த ஒரு நெய் தீபத்தை நீங்கள் ஏற்ற வேண்டும். இதை நீங்கள் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து கொண்டு ஏற்றலாம். அதுவும் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறுங்க. இந்த ஒரு மந்திரத்தை நாற்பத்தி எட்டு முறைகள் இதற்கு முன்பாகவும் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை எரிகின்ற இந்த ஒரு தீபத்தை பார்த்து நீங்கள் கூறலாம். ஏற்கனவே கூறிய அந்த செம்பு தட்டில் ஒன்பது எண்ணிக்கையில் தீபத்தை ஏற்றலாம். இல்லைன்னா இந்த ஒரு தீபத்தையும் நீங்கள் ஏற்றலாம். இது உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றது. இந்த எந்த ஒரு தீபம் உங்களுக்கு மிகவும் எளிதாக இருக்குமோ அந்த ஒரு தீபத்தை ஏற்றிவிட்டு அதற்கப்புறம் நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்கள். இதனுடைய பலன்கள் என்னவாக இருக்கும் அப்படின்னா, கண்ணே திரும்பாத கண் திருஷ்டி உங்களை விட்டு அகன்று விடும். சாபங்கள் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகும். வீட்டின் உள்ளே இருந்த தடைகள் எல்லாமே உங்களுடைய வீட்டை விட்டு விலகும். இதுவரைக்கும் வீட்டிற்குள் எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ கஷ்டங்கள், அது இத்தனை ஆண்டுகள் ஆகியும் உங்களுடைய வீட்டை விட்டு அந்த பிரச்சனையானது தீர்ந்திருக்காது. ஆனால் இனி வருகின்ற ஒவ்வொரு நாட்களும் இந்த சூரிய பகவானால் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமானது நிச்சயமாக ஏற்படும். பணவரவுக்கான தடைகள் தானாகவே உங்களுக்கு திறக்கும். இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பணம் வருவதற்கான தடைகள் மட்டுமே இருந்திருக்கும். ஆனால் இனிமேல் பண வரவு அதிகரிப்பதற்காக என்ன என்ன பண்ண வேண்டுமோ அதற்கான அனைத்து விதமான அதிர்ஷ்ட கதவுகளும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு நேரத்தில் நிச்சயமாக திறக்கும். வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். உடல் அளவில் சோர்வு, மனச்சோர்வு எதுவாக இருந்தாலும் அது அனைத்தும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது நிச்சயமாக இருக்கும். அதே போல இன்று நீங்கள் சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த ரகசிய சப்தமி மந்திரம் இது கூறப்படும் இடங்களில் மட்டுமே சொல்லப்படும். இது கூறப்படும் இடங்களில் மட்டுமே சொல்லப்படும் அரிதான ஒரு மந்திரம். உங்களுடைய வாழ்க்கையை ஏழு நாட்களிலே மாற்றக்கூடிய ஒரு மந்திரம் இது. சப்தமி சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாக கருதப்படுகிறது. இதை நீங்கள் நூற்றி எட்டு முறைகள் கூறலாம். அப்படி நூற்றி எட்டு முறைகள் நீங்கள் இந்த ஒரு நாளில் கூறிவிட வேண்டும். சொல்லும் பொழுது உங்களுடைய முதுகு அமர்ந்திருக்கின்ற இடத்துல உங்களுடைய முதுகானது நேராக இருக்க வேண்டும். நேராக நிமிர்த்தி வைத்துக்கொண்டு கிழக்கு திசையை பார்த்து கொண்டு ஒரே ஒரு நெய் தீபத்தை நீங்கள் ஏற்றி கொள்ளுங்கள். நெய் தீபத்தை ஏற்றி கொண்டு உங்களுடைய கண்களை மூடிக்கொள்ளுங்கள். மூடிக்கொண்டு கிரீம் அப்படிங்கிற ஒரு எழுத்தை உங்களுடைய கவனத்தில் நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும். வைத்துக்கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறுங்க. இது உங்கள்
வாழ்க்கையில நீங்க பெரிய ஒரு மாற்றத்தை முழுமையாக ஏற்படுத்தும்.
இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறும் பொழுது கர்ம சாபங்கள் எழுபது சதவீதம் உங்களை விட்டு நிச்சயமாக விலகும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ரகசிய மந்திரம். எதுவும் இது சப்தமியின் சக்தி வாய்ந்த ஒரு ரகசிய மந்திரமாக கருதப்படுகிறது. இதை நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைத்தாலும் சரி, இல்லைன்னா எழுதி வைத்தாலும் சரி, ஏற்கனவே ஒரு மந்திரம் சொன்னேன். இது சப்தமியோட ரகசிய மந்திரம். அது சூரிய பகவானுக்குரிய மந்திரம். இதுதான் இந்த ஒரு மந்திரம். ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சக சூர்யாய நமக அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை இந்த ஒரு நாளில் நூற்றி எட்டு முறைகள் உங்களுடைய முதுகை நேராக வைத்துக்கொண்டு அமைதியான இடத்தில் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து கொண்டு ஒரே ஒரு நெய் தீபத்தை ஏற்றிவிட்டு உங்களுடைய கண்களை மூடிக்கொள்ளுங்கள். மூடிக்கொண்டு கிரீம் அப்படிங்கிற ஒரு எழுத்தை உங்களுடைய கவனத்திற்குள் வைத்துக்கொண்டு இது நீங்கள் கூறுங்கள். இதை கூறுவதினால் அதுவும் இந்த ஒரு நாள் இரவிற்குள் பன்னெண்டு மணிக்குள் நீங்கள் இதை செய்து விட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ம சாபங்கள் எதுவாக இருந்தாலும் எழுபது சதவீதம் உங்களை விட்டு குறையும். துரோகிகள் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து விலகுவாங்க.
இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், அவமானங்களுக்கு முழு தீர்வானது நிச்சயமாக கிடைக்கும். முக்கியமாக உங்களுக்கு கெடுதல் பண்ணணும்னு நினைத்தவங்க அனைவரும் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு இந்த ஒரு நாளில் விலகி விடுவாங்க. நல்ல மனிதர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சேருவாங்க. இது வரைக்கும் உங்கள் கூட இருந்து உங்களுக்கு குழிப்பறித்து கொண்டிருந்த நபர்கள் அனைவரையும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலக்க வேண்டும். அது யார் யார் அப்படின்னு நீங்கள் தெரிந்து அவங்க உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகுனா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் அடைய முடியும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு எதில் எளிதில் திறக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். வீட்டில் வெளிச்சமானது உங்களுக்கு கூடும். சூரிய பகவானின் அருக்கு அனுக்கிரகம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த அளவுக்கு சக்தியானது உங்களுக்கு இந்த ஒரு நாளில் இருக்கும். எனவே இந்த ஒரு செயலை மட்டும் இந்த ஒரு நாளில் நீங்கள் எப்படியாவது செய்து விடுங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். இந்த பூஜைக்கு பிறகு நீங்கள் பெறும் ஏழு அதிசய பயன்கள். தடைப்பட்ட வேலைகள் எதுவாக இருந்தாலும், நின்று இருந்த நின்று இருந்த பிரச்சனைகள் கூட, நின்று தடைப்பட்டு நின்ற வேலைகள் கூட அனைத்தும் உடனடியாக நடக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகள் ஒரே நாளில் தீரும். இது வரைக்கும் உங்களுக்கு வீட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும். கடந்த ஏழு ஆண்டுகளாக உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகளுக்கு ஒரு முழு தீர்வானது இந்த ஒரு நேரத்தில் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியானது வளரும். எதிரிகள் தாமாகவே உங்களை விட்டு விலகி விடுவாங்க. உடலிலும் சரி, மனதிலும் சரி, ஆன்மீகத்திலும் சரி உங்களுக்கு பாதுகாப்பானது தேடி வரும். அதுவும் சூரிய பகவானால் உங்களுக்கு பாதுகாப்பு ஏற்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால் உருவாக்க முடியும். செல்வ பாதையை திறப்பதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்குள்ள கிடைக்கும். பண வளர்ச்சியானது நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை இந்த ஒரு நாளில் கூறுவதனால் உங்களுக்கு பண வளர்ச்சி அதிகமாகவே கிடைக்கும். உங்களை தடுக்க இனிமேல் யாராலையும் முடியாது. நீங்களே உங்களை தடுத்து நிறுத்தினால் மட்டுமே வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் எந்த விதமான தவறுகளும் செய்யாதீங்க. நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டுன்னு மட்டும் இருங்க. அப்படி இருந்தால் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியும். இதை உங்களுடைய கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய சப்தமி ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பாக இருக்கும். மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள். சூரிய பகவான் என்று உங்களுடைய வாழ்க்கையில ஒளி ஊற்றக்கூடிய நாள். இந்த ஒரு நாளில் நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு மந்திரமும் ஒவ்வொரு தீபமும் உங்களுடைய எதிர்காலத்தை ஆசீர்வதிக்கும். எனவே உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் குடும்பத்துடன் குடும்பத்துடன் இதை நீங்கள் பண்ணலாம். ஆண்கள் பெண்கள் என யார் வேண்டுமானாலும் பண்ணலாம். இந்த ஒரு தீ இந்த ஒரு மந்திரத்தையும் இந்த ஒரு தீபத்தையும் ஏற்றும் பொழுது உங்களுடைய மனது முழுவதும் சூரிய பகவானை நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். நினைத்து கொண்டு இரவில் எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் இந்த ஒரு தீபத்தை வந்து ஏற்றி இந்த ஒரு மந்திரத்தை கூறலாம். ஆனால் முழுக்க முழுக்க இதை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய மனதிற்குள் சூரிய பகவானானது இருக்க வேண்டும். எந்த விதமான அசைவ உணவுகளையும் தேவையில்லாத செயல்களையும் செய்துவிட்டு அதற்கு பிறகு நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை கூறுனீங்கன்னா அதனால் எந்த விதமான பயன்களும் இருக்காது. எனவே முழுக்க முழுக்க இந்த ஒரு நாளில் நீங்கள் சுத்தமாக இருக்க வேண்டும். சுத்தமாக இல்லை அப்படின்னாலும் ஒரு தடவை குளித்து விடுங்கள். தலைக்கு குளித்து விட்டு அதற்கப்புறம் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறலாம். இதனால் எந்த விதமான தவறுமே கிடையாது. அந்த அளவுக்கு நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக ஏற்படும்.
நீங்கள் ஏற்றுகின்ற இந்த ஒரு தீபமானது உங்களுடைய எதிர்காலத்தையே மாற்றி அமைக்கும். இன்று நீங்கள் செய்ய போகின்ற பூஜைகள் ஏழு ஆண்டுகளுக்கு உங்களுக்கு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கை மிக விரைவில் உயர வேண்டும். நீங்கள் விரும்பும் ஆசைகள் விரைவில் நிறைவேற வேண்டும். எல்லா நன்மைகளும் உங்களுடைய வீட்டை தேடி வரட்டும் அப்படின்னு நீங்கள் நினைத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த ஒரு நாளை உங்களுக்கான ஒரு நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளையுமே முழுமையாக அகற்றிவிடும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு செயலாக இந்த ஒரு செயலானது இருக்கும். எனவே இதை நீங்கள் செய்யுங்கள். ஏழு ஆண்டுகளாக ஏழு பிரச்சனைகள் என அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு முழுமையாக தீர்ந்துவிடும். அந்த அளவுக்கு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்குது. எனவே இதனை நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நல்லதே நினைவுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம். ஓம்.